மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலையடிகள் நினைவாக நாகப்பட்டினத்தில் ஒரு நினைவரங்கம் கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது. அந்த கோரிக்கை ஏற்கப்படுமா என்பதை அறிய விரும்புகிறேன். மறைமலை அடிகளுக்கு வழிகாட்டியாக விளங்கிய குலாம் காதிரு நாவலர் அவர்களுடைய பெயரை நாகூர் நூலகத்திற்கு சூட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. அந்த பெயர் சூட்டப்படுமா என்பதை அறிய விரும்புகிறேன். அதுபோல சமூக நல்லிணக்கம் வளர்த்த சந்தனத்தமிழர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அவருடைய நூற்றாண்டு விழா அரசு விழாவாக கொண்டாடப்படுமா என்பதையும் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு பல்வேறு தலைவர்களுக்கும் சுதந்திர போராட்ட தியாகிகள், தமிழ்மொழி தியாகிகளுக்கெல்லாம் சிலைகள், அரங்கங்கள், மணிமண்டபங்கள் என்று எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினருடைய கருத்துக்கள் நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் உருவாகப் போகிறது. அதிலே நிச்சயமாக செயல்படுத்தப்படுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும்.